ஒரு மாத காலத்திற்குள் இதை செய்து முடிக்க முடியுமா என்றால் செய்து முடிப்பதற்கு சாத்தியமே இல்லை. தேர்தலுக்கு பிறகு நீங்கள் ஒரு வருடம் இல்லை 2 வருடமும் நடத்தி SIR நடத்துங்க, எங்களுக்கு அதுல பிரச்சனையே கிடையாது. எதிர்கட்சிகளை எல்லாம் இது பின்னாடி நீங்கள் சென்று வெரிபிகேஷன்லயே இருங்க, மக்கள்கிட்ட போகாதீங்கன்னு திசை திருப்புறதுக்காக இதை செஞ்சிருக்காங்க. இதை வன்மையா அவர் சித்திரவதைக்கு ஆளாக்குனாங்க, சிறை பிடிச்சாங்க. ஆனா இது எல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய நடைமுறையாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். இதற்கெல்லாம் மக்களிடம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். தமிழ்நாட்டிற்கு SIR இப்பொழுதற்கு வேண்டாம். எதற்காக வேண்டாம் என்றால் பருவகால மழை தொடங்கிவிட்டது, ஆசிரியர்கள் பற்றாக்குறை, நாளை முதல் மதியம் வரை பள்ளியில குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்துவிட்டு மாலை நேரத்தில் போய் இதை செப்பனை செய்ய முடியாது. இரண்டாவது, அங்கன்வாடி பணியாளர்கள், அங்கேயும் பிரச்சனை இருக்கிறது. மூன்றாவது, ஒரு மாத காலத்திற்குள் இதை செய்து முடிக்க முடியுமா என்றால் செய்து முடிப்பதற்கு சாத்தியமே இல்லை. நான்காவது, அவர்கள் கொடுக்கின்ற QR code form, அதுல வந்து ஃபில்லப் பண்ண முடியுமா? ஒரு கிராமத்துல இருக்கிறவங்க ஃபில்லப் பண்ண முடியாது, பூர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது காலம், கடந்த SIR உங்களுடைய நிலை என்ன, உங்களுடைய உறவினர் பெயர் என்ன என்று கேட்டால் அது என்னால கேட்டால் எனக்கே தெரியாது. எப்ப SIR நடந்துச்சு, அப்ப என்ன பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க 2002க்கு முன்பு. அதனால் இப்படிப்பட்ட சிக்கல்களும் கோளாறுகளும் இருப்பதால் தேர்தலுக்கு பிறகு நீங்கள் ஒரு வருடம் இல்லை 2 வருடமும் நடத்தி SIR நடத்துங்க, எங்களுக்கு அதுல பிரச்சனையே கிடையாது. தேர்தல் நேரத்துல இன்னும் 2 மாசத்துல நோட்டிபிகேஷன் வரப்போகுது, ஜனவரி பிப்ரவரியில தேர்தலுடைய சட்ட வழிமுறைகள் நடைமுறைக்கு வரப்போகுது. இதுக்கு இடையில அவசர அவசரமா அள்ளி தெளித்து தகுதியானவர்களுக்கு வாக்கு இல்லை என்றும் தகுதியற்றவர்களுக்கு வாக்கு கொடுப்பதும் இறந்தவர்களுக்கு வாக்கு கொடுப்பதும் உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்கு இல்லை என்பதும் இது எந்த தேசத்தில் எந்த ஜனநாயகத்தில் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆகையால் உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் இப்ப நேற்றுக்கு நோட்டீஸ் ஆகியிருக்கு. congress பேரியக்கத்தின் சார்பாக சல்மான் குர்ஷித் அவர்கள் ஆஜராகி இருக்கிறார். ஆகவே இதை கைவிட வேண்டும், தேர்தலுக்கு பிறகு நடத்த வேண்டியதால் மக்களுக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய சேவையாக இருக்கு. இதை விட்டுவிட்டு மக்களுக்கு உபத்திரம் பண்ணக்கூடாது, தொந்தரவு கொடுக்கக்கூடாது. மோடி அரசு வந்ததிலிருந்து மக்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவை கொடுத்து வருகிறார். இதுவும் ஒரு மிகப்பெரிய தொந்தரவு. அவர்களுக்கு இருக்கின்ற உரிமையை இந்த வாக்குரிமை மூலமாக வாக்கு அதிகாரத்தை பெறுகிறார்கள். இதை முடக்க வேண்டும், இதை கேள்விக்குறியாக்க வேண்டும் என்று மக்களை யாரும் நிம்மதியாக விடாமல் எதிர்கட்சிகளை எல்லாம் இது பின்னாடி நீங்கள் சென்று வெரிபிகேஷன்லயே இருங்க, மக்கள்கிட்ட போகாதீங்கன்னு திசை திருப்புறதுக்காக இதை செஞ்சிருக்காங்க. இதை வன்மையா கண்டிக்கிறோம்.
சார், இந்த ஒவ்வொரு மாநிலத்தில் தேர்தல் வரும்போதெல்லாம் குண்டுவெடிப்பு நடைபெறுகிறது. இது குறித்து உங்க கருத்து என்ன சார்?
ஏற்கனவே 2019 காஷ்மீரில் 44 நம்முடைய இந்திய ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அங்க இருக்கிற மாலிக் ஆளுநராக இருந்தவர் அதை பத்தி கருத்து நிறைய சொல்லியிருக்காரு. இது எல்லாம் வான் வழியாக வான்வெளியில கொண்டு செல்ல வேண்டும்னு பல முறை நாங்கள் சொல்லவும் உளவுத்துறை சொல்லி கேட்காமல் சாலை மாரமாக கொண்டு வந்து பலி கொடுத்து விட்டார்கள் குற்றம் சாட்டினார். அவர் மேல ரைடு பண்ணாங்க, ஆளுநர் பதவி விட்டு எடுத்தாங்க, அவர் சித்திரவதைக்கு ஆளாக்குனாங்க, சிறை பிடிச்சாங்க. ஆனா இது எல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய நடைமுறையாகத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். இதற்கெல்லாம் மக்களிடம் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும். டெல்லியில் நடந்த வெடிகுண்டு விபத்து என்பது இல்லை வெடிகுண்டு சதி என்பது மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும். உளவுத்துறை டோட்டலி the failure, intelligence failure என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இது எங்கேயாவது ஒரு மாநிலத்தில் நடந்தா பொறுப்பேற்க வேண்டும் சொல்ற பாஜக இதற்கேன் பொறுப்பு ஏற்காமல் தயங்குகிறது, அமைதி காக்கிறது என்றுதான் கேள்வி.
எலெக்ஷன் எப்படின்னு இருக்கும் பீகார் உள்ளது நாளைக்கு வந்து?
பீகார் தேர்தல் நல்ல முடிவுகள் வரும். கருத்து கணிப்பு என்ற பெயரை கருத்து திணிப்பு செய்திருக்கிறார்கள். இதை மக்கள் தான் பதில் சொல்ல போகிறார்கள். அங்கே எழுச்சியோடு வாக்கு திருட்டு பாத யாத்திரையாகட்டும் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறார். மக்களுடைய உரிமைக்காக போராடி வருகிறார். ஆகவே பீகார் மக்கள் நல்ல முடிவை அளித்திருக்கிறார்கள். நாளை மறுநாள் வாக்கு எண்ணிக்கையின் போது தெரியும்.
Sir, thanks.